பெருந்தோட்ட தொழிலாளர்களினது சம்பள விவகாரத்தை அடுத்த தேர்தலுக்கான ஒன்றாக இழுத்துச் செல்லுகின்ற செயற்பாடு சிறப்பாகவே நடைபெறுகின்றது. எங்களுக்கு தெரியும், மே ஒன்றாம் திகதி வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டார்கள், ஆயிரத்தி எழுநூறு என்றார்கள், பட்டாசு கொளுத்தினார்கள், பாட்சோறு சமைத்தார்கள். மீண்டும் அதே ஆயிரத்தி எழுநூறுக்காக மே இருபத்தோராம் திகதி வர்த்தமானி வெளியிடப்பட்டது. மீண்டும் அந்த ஆயிரத்தி எழுநூறுக்குரிய தடையுத்தரவை நீதிமன்றம் நீக்கியதற்காக பட்டாசு கொளுத்தி பாட்சோறு சமைத்தார்கள். ஆனால் நேற்றைய தினமாகின்ற போது தொழிலமைச்சர் மனுஷ நாணயக்கார குறிப்பிடுகின்றார், இம்மாதம் சம்பள உயர்வு கிடைக்கலாம் சில வேளைகளில், இல்லை என்றால் அடுத்த மாதமாவது கிடைக்கலாம் என தொழிலமைச்சர் கூறுகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கத்திற்கு பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற எந்த தேவைப்பாடும் இல்லை. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை வைத்துக்கொண்டு அடுத்து வருகின்ற தேர்தலுக்கு அந்த மக்களை உசுப்பேத்துகின்ற அந்த ஆயிரத்தி எழுநூறு என்ற இலக்கத்தை வைத்துக்கொண்டு அடுத்த தேர்தலை நடத்துகின்ற செயற்பாட்டையே நாங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது.